லண்டனில் பிறந்த போதும் ஆங்கில படங்கள் எதுவும் கை கொடுக்காமல் தமிழ் படத்தில் நடிக்க வந்தவர் amy jackson. மதராசப்பட்டினம் படம் மூலம் அறிமுகமானார். தொடர்ந்து தமிழ், ஹிந்தி படங்களில் நடிக்கிறார். தற்போது ரஜினியுடன் 2.0 படத்தில் நடித்து வருகிறார். அடிக்கடி லண்டன் பறந்துவிடும் எமி அங்குள்ள பிரபல குழுவினருடன் இணைந்து ஆங்கில நாடகங்களில் நடித்து வருகிறார். ஆங்கில பட இயக்குனர் Andrew Morahan Murder in Mind, Highlander 3, Goal 3 படங்களை இயக்கியவர். தனது புதிய படத்துக்கு ஹீரோயின் தேடிக்கொண்டிருந்தார். படவிழா ஒன்றிற்கு வந்திருந்த எமி ஜாக்சனை ஆண்ட்ரூ சந்தித்தார். அவரது அழகில் மயங்கிய இயக்குனர் தனது படத்தில் இடம்பெறும் நிமிஷா என்ற கதாபாத்திரத்தில் நடிக்க வைக்க எண்ணினார். எமியிடம் இது பற்றி கேட்டபோது, கண்ணா லட்டு தின்ன ஆசையா என்று கேட்டது போல் மகிழ்ச்சியில் திளைத்தார். உடனே நடிக்க ஒப்புக்கொண்டார் எமி. லண்டனில் இதன் படப்பிடிப்பு நடக்க உள்ளது. இது எனக்கு பெரிய படம். வித்தியாசமான கதைக்களம் கொண்ட ஆங்கில படத்தில் நடிப்பது பரவசத்தை ஏற்படுத்தியுள்ளது என்கிறார் எமி.